எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட marabu மருத்துவ எழுத்தாளர் puthinsuresh பேசுகிறேன். Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். தி ரியல் பேலியோடயட் அப்படின்னு நான் ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறேன். தி ரியல் பேலியோடயட். இந்த பேலியோ டயட் அப்படிங்கிற வார்த்தை நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பேலியோ டயட் அப்படின்னு ஒரு ஒரு வகையான டயட் சிஸ்டம் இங்கே தமிழ்நாட்டுக்கு அறிமுகமாச்சு வெளிநாட்டிலிருந்து. அந்த டயட் சிஸ்டம் என்ன சொல்லும் அப்படின்னா, வெறும் இறைச்சியை மட்டுமே உண்டு உயிர் வாழ வாழ்றது ஆரோக்கியமாக வாழ்றதுக்கான ஒரு சிறந்த வழிமுறை அப்படின்னு அந்த டயட் சிஸ்டம் வந்து விளக்கி பேசும். இதை நம்பி நிறையா பேர் வெறும் இறைச்சியை மட்டுமே, வெறும் நான்வெஜ்ஜு நான்வெஜ்ஜை மட்டுமே, இப்போ நம்ம நம்மளுடைய மரபுலையும் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் உண்டு. ஆனால் வந்து சாப்பாடு போட்டு நான்வெஜ் சாப்பிடுவாங்க சேர்த்து. இது வந்து வெறும் நான்வெஜ்ஜை மட்டுமே சாப்பிட்டு வெறும் இறைச்சியை மட்டுமே உண்டு உயிர் வாழும் ஒரு வாழ்க்கை முறையை அது வந்து முன்னிறுத்துது. இது வந்து நம்மளுடைய மரபுக்கு எதிரானது. இப்படி ஒரு டயட் சிஸ்டம் இங்கே அறிமுகப்படுது அறிமுகப்படுத்தப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, இது உலகளாவிய ஒரு மிகப்பெரிய ஒரு இறைச்சி அரசியல் இதுக்கு பின்னாடி இருக்கு. நான் ஈரோட்டில் புத்தக திருவிழாவில் உட்கார்ந்துருக்கையில் ஒரு வயதான ஒரு பிராமண தம்பதிகள் வந்து, இவ்வளோ நாளாக நாங்கள் வெஜிடேரியனாக தான் இருந்தோம், இப்போ தான் முட்டை சாப்பிட பழகி இருக்கிறோம், நான் வெஜிடேரியனாக இருக்கோம், மாறுறதுக்கு முட்டை சாப்பிட பழகி இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்கம்மா அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி பேலியோ டயட்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, நான்வெஜ் சாப்பிட்டா தான் ஆரோக்கியமாக வாழ முடியுமாம்ல அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு மனவேதனைன்னு பாருங்க. வயதான ஒரு பிராமண தம்பதி, இதுவரைக்கும் வெஜிடேரியன் உணவை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தவங்க. அவங்க வந்து அவங்களுடைய மண்டையில் அவங்களுடைய சிந்தனையில் நான்வெஜ் சாப்பிட்டா தான் இனி நாம் ஆரோக்கியமாக இங்கே இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையை அந்த பேலியோ டயட் அப்படிங்கிற டயட் சிஸ்டம் வந்து விதைச்சிருச்சு. சரி, அதுக்கு பின்னாடி இந்த பேலியோ டயட் சிஸ்டம் தப்பு அப்படிங்கிறத நான் சொல்றதுக்காக, இதுதான் உண்மையான பேலியோ டயட் அப்படின்னு சொல்றதுக்காக தி ரியல் பேலியோடயட் அப்படின்னு ஒரு புத்தகம் ஒன்று எழுதி வெளியிட்டேன்.
அந்த புத்தகத்துக்கு நான் வச்ச பெயர் உணர்வில் உருவான உணவு மருத்துவம் அப்படிங்கிறது நான் வச்ச பெயர். ஏன்னா என்னுடைய புத்தகங்கள் எல்லாமே உணர்வு ரீதியான புத்தகங்கள் தான். நான் வந்து உடனே சொல்லிடுறது கிடையாது. நம்மளுடைய marabu சார்ந்த விஷயங்களை எடுத்து நம்மளுடைய சமகாலத்தில் எப்படியெல்லாம் பின்பற்றலாம், பின்பற்றுறதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஆய்ந்து அதுக்கு பின்னாடி அதை சரிதானா அப்படின்னு என்னுடைய உடம்பையே லேபாக பயன்படுத்தி நான் பரிசோதனை பண்ணி அதுக்கு பிறகு உணர்ந்ததை மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் உணராத எதையுமே நான் வந்து பதிவு பண்ணலை இது வரைக்கும். அப்போ இந்த பேலியோ டயட், உணர்வில் உருவான உணவு மருத்துவம் அப்படிங்கிற அந்த டைட்டிலை தி ரியல் பேலியோ டயட் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை நான் வெளியிட்டேன். இந்த தி ரியல் பேலியோ டயட் புத்தகம் சைவ உணவைத்தான் சாப்பிடணும் அல்லது அசைவ உணவைத்தான் சாப்பிடணும் அப்படிங்கிற எந்த உணவு திணிப்பையும் செய்யாது. அதே நேரத்தில் எப்படிப்பட்ட உணவை சாப்பிட்டால் எப்படிப்பட்ட ஆரோக்கிய நிலையில் வாழலாம் அப்படிங்கிற ஒரு உணவு சார்ந்த ஒரு புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த உணவு சார்ந்த புரிதல் வியாபார நோக்கத்தோடு அறிமுகமாகக்கூடிய டயட் சிஸ்டத்தை விழிப்புணர்வு கண்கொண்டு உங்களை பார்க்க தூண்டும். அதனால நீங்கள் உணவு சார்ந்த ஒரு விழிப்புணர்வு பெறணும் அப்படின்னா நான் எழுதின தி ரியல் பேலியோ டயட் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை அவசியம் வாங்கி வாசிங்க, பொறுமையாக வாசிங்க. ஏன்னா சும்மா வாசிச்சுட்டு மேய்ஞ்சிட்டு போகிற புத்தகங்கள் இருக்குது. இது வந்து வாசிக்க வேண்டிய, படிக்க வேண்டிய புத்தகங்கள், படித்து அந்த கருத்துக்களை உள்வாங்க வேண்டிய புத்தகம். இந்த தி ரியல் பேலியோ டயட் புத்தகத்தை எப்படி வாங்குறது அப்படின்னா, ஈரோடு மாவட்டம் பவானி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவருக்கு தொடர்பு கொண்டு, தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கொரியர் மூலமாக வாங்கிடலாம். அவருக்கு ஜிபே மூலமாக நீங்கள் பணம் செலுத்திக்கலாம். அந்த பவானி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவோட நம்பரு கீழே ஸ்க்ரோலிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம்.